எதுக்குன்னா வீட்டு வீட்டுக்கு சண்டை இழுத்து விடுறதுக்கு தான் அங்கே போகிறது.
எதுக்குன்னு? ஓஹோ.
ஏன்னா ஊர் போறனே பூரா அங்கே தான் பேச முடியும்.
ஆ.
இதை ஏன் தெரியுமா நான் சொல்கிறேன்?
ஏனே சொல்ற?
என் குடும்பம் கெட்டு போனதுக்கு காரணம் அதான் ஐயா.
சிரிக்காத,
ஐய, சிரிக்காம சொல்லுனே.
அழுகிற ஐயா,
அழுத கண்ணீர் கண் தண்ணி வருமே.
நேரம் கெட்ட நேரத்திலேயே உலகம்.
ஆ.
அதாவது போன வருஷம் வைகாசி மாதம் ரெண்டாம் தேதி காலையில் ஒம்பது மணிக்கு எனக்கு கல்யாணம்.
சரி. ஆ. உனக்கு?
ஆ சாயந்தரம் நாலு மணிக்கு நாடகத்துக்கு போயிட்டேன்.
ஆ. சரி.
தம்பி இந்த சாந்தி மூத்திரம்
நான் ஆ சாந்தி மூத்திரம் சாந்தி மூத்திரமா
அட சாந்தி முகூர்த்தம்.
ஆ
முகூர்த்தம் முகூர்த்தம்
ஆ.
அதெல்லாம் நடக்கலை.
அப்புறம்?
கல்யாணம் பண்ணனே சாயந்தரம் நாலு மணிக்கெல்லாம் நாடகத்துக்கு போயிட்டேன்.
சரி.
நாடகத்துக்கு போக வந்து தூங்க ரெண்டு மாதம் ஓடிருச்சு.
ஆ. சரி.
என் பொண்டாட்டிக்கு சங்கடமாக இருந்திருக்குது.
என்ன?
வீட்டில் இருந்தால் சங்கடமாக இருக்கும்ல.
ஆமா.
எங்கள் அம்மா நூறு நாள் வேலைக்கு தான் போனாங்க.
ஆ.
என் பொண்டாட்டி போய் கேட்டிருக்கிறான், எத்த எத்த வீட்டில் இருக்க சங்கடமாக இருக்குது, நானும் வேலைக்கு வர்றேன்.
சரி. ஆ. சரி.
சரி வாடி போகலான்னு எங்கள் அம்மா கூட்டி போயிட்டாங்க.
ஆ.
அங்கே போனால் இந்த பொம்பளைங்க வாய் சும்மா இருக்கக்கூடாது.
அப்புறம்?
என் பொண்டாட்டிகிட்ட கேட்டிருக்கிறாங்க, என்னடி புது பொண்ணு மாதிரி இருக்கிற,
என்னன்னு? ஆ.
அவங்க எதை பார்த்து சொன்னாங்க?
அதான் ரெண்டு தொங்க விட்டுருக்கிறேனே, அட தாலியும் குண்டும்.
என்னத்த? தெளிவா சொல்லு.
ஆ பார்த்தோன்னே கேட்கவும், ஆமாங்க புதுசாக கல்யாணம் பண்ணி வந்திருக்கிறேன், ஆமாம் உன் புருஷன் என்னடி வேலை செய்கிறான்னு கேட்டிருக்கிறாங்க.
ஆ. சரி. ஆ. சரி.
என் பொண்டாட்டிக்கு பெருமை தாங்க முடியலை.
ஆ.
என் புருஷன் நாடகத்தில் பப்புன்னு போடுறாரு,
ஆ.
என் புருஷன் நாடகத்துல பப்புனை போடுறாரு.
ஆ பப்புன்னு நொட்டுறாரு. வாயை பாரு, எங்கள் அப்பா தான் மணிப்புற சாட்டான் கோணவாயன் கொட்டையை விட்ட மாதிரி தான்.
உங்க அப்பத்தா மணி பரிசு எப்படி இருக்கும்? எப்படி?
அது பழைய மணிப்புரசு. அது பப்புன்னு வேஷம் போடுறாருன்னு சொல்லியிருக்கு.
சரி.
ஏன்டி பப்புனுக்கார பயிலையா கட்டியிருக்க?
ஆ.
பப்புனுக்கார பயல்களை நம்பாத, டான்ஸுக்கார பிள்ளைகளை கட்டி கட்டி பிடிச்சி ஆடுவாங்க, வரும்போது கூட்டி வந்துட போறான்னு போட்டு விட்டாங்க.
ஏன்? ஆ. சரி.
இவ்வளவு சொன்னா பத்தலை.
பத்தல.
நானும் நல்லா தூங்கிட்டு இருக்கிறேன்.
ஆ.
என் பொண்டாட்டி வந்தானே மாமானா, நான் ஏமானே.
சரி. ஆ.
என் மாமா நாடகத்துக்கு போனால் டான்ஸுக்கார பிள்ளைய கட்டி பிடிப்பியான்னு கேட்டான்.
சரி.
ஆமாடி அது தொழிலு செஞ்சுதே ஆகணும்னு.
ஆ.
ஆமாடி, அது தொழிலு செஞ்சுதானே ஆகணும்.
ஆ தொழுலு புழுலு
ஏய் தொழிலுப்பா,
அட தொழில் தொழில்.
தொழிலுனா தொழுலாம்.
ஆ.
தொழில் தொழில்.
ஆமாடி செஞ்சுதான் ஆகணும்னு. என்னது டான்ஸ்கார பிள்ளைய கட்டி பிடிப்பியா அப்படின்னு வீட்டை விட்டு போனவது ஐயா.
ஆ. அப்புறம் என்ன ஆச்சு?
ஆறு மாசாச்சு, எங்கே கண்டுபிடிக்கிறது?
கண்டுபிடிச்சியா இல்லையா? ஆ.
அஞ்சு லட்சம் ரூபா செலவு பண்ணேன்.
ஏனே கண்டுபிடிக்கிறதுக்கு அஞ்சு லட்சமா?
ஆ ஆ கடைசியில் கண்டுபிடிச்சிட்டேனா தமிழ்நாடு பூரா தேடினையா கிடைக்கல.
கடைசியா இப்ப என்னதான் பண்ண? எங்கனே? சரி.
கடைசியில் திண்டுக்கல்ல தாயா இருந்தா.
திண்டுக்கல் இல்லையா?
ஆ திண்டுக்கல்ல யார் வச்சிருக்கா தெரியுமா?
எப்படி?
யார் யார்?
யாரையனே?
இந்த மிருதங்க வாசிப்பால பாலமுருகன்
ஆமா.
ஆமா,
அவன் வச்சிருக்கா ஐயா.
ஓஹோ.
ஆனா கூட்டிட்டு வந்துட்டேன்.
யாரைய?
அவன்
உன் பொண்டாட்டியவா?
என்னது ஏன் பொண்டாட்டியாவா?
உன் பொண்டாட்டியவா? ஆ.
என்ன மைசூருக்கு அவளை கூட்டி வருவேன், அவன் பொண்டாட்டியை நான் கூட்டிட்டு வந்துட்டேன்.
அப்புறம்? கருமம்.
அது இப்படி குண்டாலடா இருக்கும்.
அட ஏன் சொல்ற, கட்டி பிடிக்கணும்னா அஞ்சு பேர் வேணும் போல இருக்கு. பேரலாட்டம்
ஐயோ,
ஜேசிபி டயர் ஆட்ட.
ஆலமரத்து தூராட்டம் இருக்குது.
ஐயோ.
அந்த மாதிரி இருந்தாலும் ஆ அது பழைய வாத்தியம்.
ஆ.
ஐயா
அந்த மாதிரியெல்லாம் நூறு நாள் வேலைக்கு போங்க, அருமையான வேலை திட்டம்.
ஆ
ஆனால் நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க தெரியுமா?
என்னண்ணே?
இந்த செல்போனு வந்துச்சு, டச்சு செல்லு, கேமரா ஆன் பண்ணி மரத்துக்கடியில் வச்சிட வேண்டியது.
ஆமா. சரி
இவங்க கார சட்டியை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு மாங்குயில் பூங்குயில் சேதி ஒன்று கேளு இப்படின்னு வா பாட வேண்டியது.
வச்சுட்டு ஆ
சேதி கவர்மெண்ட்டுக்கு கேட்டுருச்சு, சுத்தமாக எல்லா பக்கமும் நிறுத்தி விட்டாங்க.
சரி. ஆ ஆமா.
நம்ம வேலையை நம்மளாக எடுத்துக்கிறோம், அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம கதைக்கு போயிட்டு இருக்கணுங்கிறதுனால ஆலாமரத்துப்பட்டியில் அருள் வாழித்துக் கொண்டிருக்கக்கூடிய சாமி பேரை சொல்லு, காளியம்மன் பகவதியம்மன் கோவில் உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார கலையரங்கில் இங்கு நடக்கக்கூடிய நாடகம் பாஞ்சாலங்குறிச்சி படைவீரன் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ வீரபாண்டிய கட்டபொம்மன் என்னும் சரித்திர நாடகம்.
ஆ போலானே.
இந்நாடகத்தில் பங்கேற்று நடிக்கக்கூடிய நடிகர்கள், நடிகைகள் மற்றும் இசை கலைஞர்களின் விவரம் சிம்ம குரலிட்டு சிங்க நடைபோட்டு வெற்றி முரசு கொட்டி தமிழகமுக்கு வெற்றி முரசு கொட்டி வரும் அன்புக்குரிய அருமை சகோதரர் பால்டப்பி பசுபதி அவர்கள்.
ஏய், அது என்ன பால் டப்பி பசுபதி?
ஃபீடிங் பாட்டில் பாத்தியா இல்லையா?
என்ன வச்சுக்கிட்டே இருக்கிற அப்படியா?
அந்த பசுபதி இல்லனே,
இவர் அந்த
வாயிலையா?
இது வேற பசுபதி.
பசுபதி இல்லையா? டீச்சரை கருத்து விட்டாருங்கோ.
ஏய், அதுவும் இல்ல, அப்புறம் நம்ம இந்த பசுபதி மன்னச்சநல்லூர் பசுபதி.
பசு அந்த பசுபதியா? அப்படியா? மணச்சநல்லூரா?
ஏய்,
மணச்சனம்பட்டி மணச்சனம்பட்டியை சேர்ந்த பசுபதி அவர்கள் இவரங்கமடையில் பகதூர் வெள்ளை தேவனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நாதஸ்வரன் ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றான். நாதஸ்வரன் ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றான். சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகின்றார்.
நாதஸ்வர ஓசையிலே சுந்தர தமிழிலே பாட்டிசைத்து பிஞ்சு இதயங்களில் உறவாடி தமிழகமுக்கு வெற்றி முரசு கொட்டி வரும் அன்புக்குரிய அருமை சகோதரி ஜான்சி அவர்கள் இவரங்கமடையில் வெள்ளையம்மாளாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நாதஸ்வரன் ஓசையிலே வசந்தத்தில் ஓர் நாள் மணவரையோடும் வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ.
தேவி என் நகரமும் பொன்னகரமாக விளங்கி நாட்டு மக்களும் நல்லாசி பெற்று தமிழகமுக்கு வெற்றி முரசு கொட்டி வரும் அன்புக்குரிய அருமை சகோதரர் பேர்நாய்க்கமட்டியைச் சேர்ந்த காமராஜ் அவர்கள் இவரங்கமடையில் கட்டபொம்முவாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கடலலை கால்களை கடலலை கால்களை முத்தமிடும் புதுக்களை சத்தமில்லாத முத்தங்களை கற்று தந்தாள் இந்த கண்ணியலை. கடலலை கால்களை
கடலை கால்களை நடிமிசை வேந்தன் அன்புக்குரிய அருமை சகோதரர் தொப்பமுடியைச் சேர்ந்த ராஜ்குமார் அவர்கள் யுவரங்கமடையில் ஊமைத்துறையாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது. சந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. சந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
சிரிப்பின் சிகரம் என்று பெயர் பெற்று தமிழகமுக்கு வெற்றிமுறை சுகட்டி வரும் அன்புக்குரிய அருமை சகோதரர் செம்பகணம் புதுச்சட்டியைச் சேர்ந்த
தம்பி, புது சட்டியா?
தம்பி ஒரு நாலு சட்டி வாங்கி கொடுறா, நாலு சட்டி வாங்கி கொடுறா.
பெட்டிக்காரில் சட்டியே போடாம இருக்கிற ஒரு சட்டி
ஏ
ஆ சட்டி
கொடு.
அவங்க ஊரு பேருங்க.
இன்னைக்கு சட்டி போடாம வந்துட்டேன்.
அது புது பட்டி.
அவர் போன் பண்ணி புது சட்டினாரு.
ஏ டவர் ப்ராப்ளமா இருந்திருக்கும்
அது புதுப்பட்டி.
யாருக்கு?
அவருக்கு.
அவருக்கு டவர் ப்ராப்ளமா?
ஆமா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ
செம்பகணம் புதுப்பட்டியைச் சேர்ந்த தொர்ரி ஜவ்வு நாகராஜ் அவர்கள்.
தம்பி, என்ன மூணு பேர் வந்திருக்காங்களா?
இல்லை, ஒரு ஆள் தான்,
அப்புறம் தொர்ரி ஜவ்வு நாகராஜன் மூணு பேர்த்து பேர் சொல்றியே, சொல்லுனே.
தவறா நினைக்க கூடாது. தொர்ரினே அவருக்கு முன்னாடி ரெண்டு பல்லு இருக்காது, அதனால தொர்ரி.
ஆமா சரி. ஆ ஆ
ஜவ்வுனே வெளியில வந்தா உள்ள போக மாட்டார், உள்ள போனா வெளியில வர மாட்டார், அது ஜவ்வு.
சரி. ஆ
நாகராஜ் அப்படிங்கிறது அவருடைய பெயர்.
இதுல செம்ப காணமே நீ.
செம்பகணமா?
ஆ எவ்வளவு காணோம்?
செம்பகணம் அது ஒரு டன் இருக்கும்.
அடேங்கப்பா.
வெளியில வரும்போது பாரு, மேடை பூரா அதுதான் நிற்கும்.
ஆ ஓஹோ.
அதான் செம்பகணம்.
ஐயோ,
ஆ
நாகராஜ் அவர்கள் இவரங்கமடையில் தானாதிபதி பிள்ளையாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏழு கடல் சீமை வாழுகின்ற நேர்மை, ஏழு கடல் சீமை வாழுகின்ற நேர்மை, எங்க ஊரு ராஜா தங்கமான ரோஜா, அவர் எங்க ஊரு ராஜா தங்கமான ரோஜா.
ராஜா தங்கமான ரோஜா. அன்புக்குரிய அருமை சகோதரர் கடவுரை சேர்ந்த பழனிவேல் அவர்கள் இவரங்கமடையில் கம்பளம் பின் காளான்துறையாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இறைவன் படைத்த உலகினில் வந்து மனிதன் வாழுகின்றான். இறைவன் படைத்த உலகினில் வந்து மனிதன் வாழுகின்றான். இந்த மனிதன் வடித்த சிலையில் வந்து இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான்.
இறைவன் வாழுகின்றார். ஏப்பா உள்ள ஆளுங்க அவ்வளவுதானே இன்னும் இருக்காங்களா?
தம்பி தம்பி போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறா.
ஆ
ரெண்டு செட் ஆள்றா.
பூரா மூணு சீட்டு ஆளு.
என்ன சொல்ற?
மூணு சீட்டு இல்லைங்க, மூணு செட்டு ஆளு. இசையின் இலக்கணம் என்று பெயர் பெற்று தமிழகம் வெற்றி முரசு கொட்டி வரும் அன்புக்குரிய அருமை சகோதரர் கொசூரைச் சேர்ந்த, கம்பளியம்பட்டியைச் சேர்ந்த, பொம்மனத்துப்பட்டியைச் சேர்ந்த, ரெங்கமலையைச் சேர்ந்த,
ஏய் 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 டேய்
அண்ணே.
புட்டத்தூரைச் சேர்ந்த.
ஏய், இவர் ஒரே ஊர் கொசூர் கம்பளி பட்டி தான். நீ என்ன எத்தனை ஊர் பேரை சொல்ற?
தம்பி தம்பி
உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதானே?
ஆ
அட ஏப்பா நீ வேற.
டேய் டேய் ஏய் தம்பி,
ஏனே என்ன
ஒரு முக்கியமான விஷயம். அவர் விளம்பரம் பேசாம.
அண்ணே என்னன்னு சொல்லுனே.
ஏன்னா இதை மட்டும் கொஞ்சம் வால்யூம் அதிகமாக வச்சு போட்டு விடு.
ஆ ஆ
அதாவது இவர் சொந்த ஊர் கொசூர் கம்பளியம்பட்டி தான்.
சரி.
இவர் வப்பாட்டி வச்சிருக்கிற ஊர்
வப்பாட்டினா
ஜிஞ்சல்கா ஜிலுக்கா சியாமியா.
அப்படின்னா சியா மியானா
ரெண்டு பிணைச்சல் ஒரு அலசல் ஒரு கழுவல்.
அப்படின்னா என்னண்ணே?
ஜிஞ்சலுக்கா ஜிலுக்கா தெரியாம வச்சுக்கிறது.
அப்படின்னா தெரியாம வச்சுக்கிறதுன்னா என்ன?
பக்கத்து வீட்டில் வரவு செலவு.
பக்கத்து வீட்டு வரவு செலவுனா என்ன?
டொழுக்குட்டப்பா வாப்புட்டி ஆ சொருகு தட்டு.
டொழுக்கு டப்பானா? வாப்புட்டினா கண்ணுக்குட்டிக்கு போடுறது அதுவா? சொருகு தட்டுனா
கீரகத்தை உனக்கு எப்படி தேவை புரிய வைக்கிறது?
என்னன்னு தெளிவா சொல்லுனே.
வப்பாட்டி
வப்பாட்டினா என்ன?
டீ கடையில் டீ குடிச்சோம்ல, அங்கே நான் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல குசு குசுன்னு, அதுதான் ஜிஞ்சலுக்கா ஜிலுக்கா.
ஆமா. ஓ, அத சொல்ற, அத சொல்லு. ஆ ஓஹோ.
அந்த மாதிரி புட்டத்தூரில் ஒரு வப்பாட்டி, ரெங்கமலையில் ஒரு வப்பாட்டி, கொசூர்ல ஒரு வப்பாட்டி,
வப்பாட்டி. ஆ சரி.
அண்ணே பாலண்ணே இதை கட் பண்ணிருண்ணே.
கம்பளியம்பட்டியில ஒரு வப்பாட்டி, பொம்மனத்துப்பட்டியில ஒரு வப்பாட்டி, நம்ம ஊருக்கு பக்கத்தில் புட்டத்தூர்ல ஒரு வப்பாட்டி.
ஆ சரி. ஆ
இத்தனை வப்பாட்டி வச்சு என்ன செய்யறது?
வச்சு என்ன பண்றது?
அட பேசாம இரு.
ஏனே?
இந்த பொம்மனத்துப்பட்டி வப்பாட்டிக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்கிறாரு.
சரி.
சரி,
ஃபோன் பண்ணுவோம், அதுவும் ஆசையில் எடுத்தோடனேயே என்ன மாமா சொல்லுங்க மாமான் இருக்கு.
ஆ ஆ சரி.
ஏன்டி இன்னைக்கு வர்றேன் கோழி அடித்து குழம்பு வைன்னு சொல்ல.
ஆ இவரு பெட்டிக்காரரு.
ஆ அது நாட்டுக்கோழி அடித்து குழம்பெல்லாம் வச்சு ரெடி பண்ணிருச்சு.
ஆ சரி.
இவர் இங்கிருந்து போனவர் வயிறு முட்டை சாப்பிட்ருக்கிறாரு.
ஆ
சாப்பிட்டுட்டு ஏதாச்சும் செய்யணுமா இல்லையா?
ஆமா.
சொல்லாம கொள்ளாம கொல்ல வழியா உடியான்ட்டாரு.
ஐய.
அந்த அக்கா எனக்கு போன போட்டுருச்சு.
ஆ
எனக்கு போன போட்டோன்னே நான் யாரா நம்பர் புதுசாக வருதுன்னு அல்லோ அப்படின்னு ஒரு குமரேச மாட்டாடந்த அவுகா ஏட்டிக்கா ஏட்டி மணி ரெங்கண்ண வச்ச கோழிக்கு போல தினேசி செப்பக்காட்ட பட்டக்காட்ட போயே போகாட ஓட்டி பொழங்கல அது அப்படின்னு ஏன்ட்ட சொல்லுது.
சரி. ஆ சரி. ஆ ஓஹோ. ஆ ஓஹோ.
கோழிக்கறியை தின்னுபிட்டு ஓடி வந்தாலும் தானே.
இவரா?
கே பி ரங்கசாமி அவர்கள் ஹார்மோனியம் பின்பாட்டினை இசைப்பார்கள்.
பூங்காற்று திரும்புமா என் பாட்டை விரும்புமா, பாராட்ட மடியில் வச்சு தாலாட்ட எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா? பூம்பாறையில் பொட்டு வைத்த பூங்குருவி வீண்பாகத்தான் சேர்ந்ததொரு ஆண்குருவி, தன்னந்தனியால அவனின் இருந்த சாமி இப்ப ரெண்டு கெட்டி போனா இதுக்கென்ன வழி காமி. தென்பாண்டி சீமையிலே தேரோடு வீதியிலே மான் போலே வந்தவனே யார் அடிச்சாரோ யார் அடிச்சாரோ யார் அடிச்சாரோ. கண்ணே நவமணியே உன்னை காணாமல் கண்ணோருங்காம் ராரி. மேற்கே தொடர்ச்சி மலை உச்சியிலே மலை உச்சியிலே நாம் பாட்டு பாடிக்கிறண்டி ஒத்தையிலே. ஒரு மூடன் கதை சொன்னான் என் கதை அதுதான், இது காதல் தெய்வீகம் அட போடா.
சரி,
கண்ணை திறந்தா ஒளியிலே களை எடுத்தா நடவிலே, உன்னை நினைச்சி வாழ்ந்து வந்தேன் மனசிலே. இப்போ மண்ணா கரைஞ்சி மறைஞ்சி போச்சு ஆசையே. கண்ணை திறந்தா ஒளியிலே களை எடுத்தா நடவிலே, உன்னை நினைச்சி வாழ்ந்து வந்தேன் மனசிலே. மண்ணா கரைஞ்சி மறைஞ்சி போச்சு ஆசையே. உன்னை நினைச்சி ராசாத்தி உன்னை நினைச்சி வாழ்ந்தேனே, உள்ள நோகை அழுதேனே. உன்னை நினைச்சி ராசாத்தி உன்னை நினைச்சி வாழ்ந்தேனே, உள்ள நோகை அழுதேனே. உனக்கு மட்டும் கேட்ட போது ராசாத்தி உண்மை எல்லாம் புரியும் ஆடி ராசாத்தி.
கண்ணை திறந்தா களை எடுத்தா உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல, அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
ஒளியிலே நடவிலே காதல் வந்தது ராசாத்தி காதல் வந்தது உன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
காதல் வந்தது ராசாத்தி காதல் வந்தது, நமக்குள்ள காதல் வந்தது முன்னாலே, எய்ட்ஸ் வந்தது பின்னாலே.
கண்ணா கண்ணா என்று சொன்னதெல்லாம் உண்மையா, காதலுக்கு சாதி மதம் தொல்லையா.
கண்ணை திறந்தா காலை எடுத்தா உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல, அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
ஒளியிலே நடவிலே ஊருக்கெல்லாம் ராசாத்தி ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டு பாடினேன்.
ஊருக்கெல்லாம் ராசாத்தி ஊருக்கெல்லாம் ஆலமரத்துப்பட்டி ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன்.
உனக்கு மட்டும் கேட்ட போது ராசாத்தி
என் உள்ளம் அங்கே இருக்குதடி ராசாத்தி, ஒளி வள்ள நடவள்ள வாழ்ந்து வந்தேன் மனசுல, அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
கண்ணு திறந்தா களை எடுத்தான் நினைச்சி வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், அது வந்த பின்னே அது தாழை மரம்.
இளம் வாழம் தண்டு முள்ளானதா,
என் கைகள் தீண்ட விரலானதா.
அழுதாலும் தொழுதாலும் வலியே கிடையாதா.
வாங்கி வந்தேன்
ஒரு வாழைப்பழம்
அது வந்த பின்னே அது தாழை மரம்.
அது தலைமரம்.
உள்ளமே உனக்கு தான் உசுரே உனக்கு தான், உள்ளமே உனக்கு தான் உசிரே உனக்கு தான். உன்னையும் என்னையும் பிரிச்ச உலகமில்லை, விண்ணுக்கும் மண்ணுக்கும் என்னைக்கும் வில்லங்கமில்லை. வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன்.
கண்ணே நீ எங்கு சென்றாய் கண்மணியை எங்கு சென்றாய், கண்ணே நீ எங்கு சென்றாய் கண்மணியை எங்கு சென்றாய், காத்திருப்பேன் காத்திருப்பேன் காலமெல்லாம் காத்திருப்பேன், கண்ணே நீ எங்கு சென்றாய்.
ஆ.
கோடையிடி குமரன் பலபாத்திய மன்னன் மிருதங்க வித்துவான் என்று பெயர் பெற்று தமிழகமுக்கு வெற்றிமுரசு கொட்டி வரும் அன்புக்குரிய அருமையப்பா கரூரைச் சேர்ந்த செல்வம் அவர்கள் மிருதங்கம் டோலாக் அண்ட் தபேலா இசைப்பார்கள்.